ஒரு மேடையில் கண்ணதாசன் சொன்னாரு, இந்த குடி மட்டும் என்னை ஆட்கொள்ளவில்லை என்றால் இந்திய குடிமக்கள் அத்தனை பேர் நெஞ்சத்திலேயும் நான் குடியிருந்திருப்பேன்னு வருத்தப்பட்டார். தவறு. உண்மை சொல்றதுல அவரமா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ரெண்டு பேர் தான் தங்களுடைய சுயசரிதையை உண்மையா எழுதுனாங்க. ஒன்று காந்தி, அப்புறம் கண்ணதாசன். காந்தியை மறைக்கவே இல்லை எல்லாத்தையும். உங்க மூத்தவங்க இப்படி போயிட்டாருன்னு காந்தியிட கேட்டால் காந்தியடிகள் சொல்றாரு, என் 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 தந்தை மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது அதை ஒரு அறையில மரணப்படுக்கையில் கிடக்கிறார். அந்த நேரத்தில் என் மனைவியை கட்டாயப்படுத்தி நான் புணர்ந்தேன். அந்த காம வெளிப்பாடு அனைத்தும் சேர்ந்து இவன் பிறந்தான். அந்த கண்ணதாசன் வாழ்க்கையில் இந்த வாழ்க்கை போனா வெளிப்படையா எழுதுவார், பொய்யே ஒண்ணுலையும். எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இளைஞர்களுக்கு சொல்லுங்க, உண்மையா இருக்கணும். அதான் கண்ணதாசன். எல்லாரும் அவரை கட்சி மாற மாறவே இல்லை. மானிடரை பாடி அவர் மாறுவதும் இயேசுவதன் வாடிக்கையான வழக்கம். மலை அளவு தூக்கியவுடன் கடல் அளவு தாழ்த்துவதில் மனிதரில் நான் தேவமிருகம். நான் அவர்களை திட்டுகிறேன் என்று சொல்லுகிறார்கள், நான் மாறிவிட்டேன் என்கிறார். இல்லை இல்லை, நான் நம்பிய தலைவர்கள் மாறினார்கள், மாறியவர்களை நான் விமர்சனம் செய்தேன், உடனே நான் மாறிவிட்டேன் என்கிறார். ஒரு பாட்டு கவலை இல்லாத மனிதனை எழுதிப்பார். ஜனாதிபதியை பார்க்க வரோம். அப்போ குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இப்போ டாக்டர் ராதாகிருஷ்ணன் முன்னால சந்திரபாபு பாட சொல்லியிருக்காரு விஸ்வநாதன். சந்திரபாபு, இரவின் கண்ணீர் பனித்துளி என்றார், முகிலின் கண்ணீர் மழையெனச் சொன்னார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்காரு, ரசிச்சுட்டாராம். என்னமா பாடுறடா என்னமா பாடுறடா. அந்த சந்திரபாபு லூஸ் என்ன பண்ணியிருக்கான், அவர் மடியில போய் உட்காந்துட்டாரு, குடியரசுத் தலைவர் மடியில உட்காந்துட்டு நீ தாண்டா இந்தியாவிலே சிறந்த ரசிகன் நாடியை பிடித்து ஆட்டான். அவன் தான் கலைஞர். பாடுகிற பொழுது இவர் குடியரசுத் தலைவன் அவனுக்கு நினைவில்லைன்னு வைங்க, அவன் தான் கலைஞர். ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு, உன்ன மாதிரி ஒரு நல்ல குழந்தை என் மடியில உட்கார்ந்தேல எனக்கு பெருமடான் இருக்கார். இல்ல பண்பு இருக்கணும். அதுக்கு தான் ராதாகிருஷ்ணன் தினத்தை ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். அந்த பாட்டில் எவ்வளவு செய்தி பார்த்தீங்களா?